ஹாய், வணக்கம். Welcome to another episode of P R Cricket Chat. One one series tied. பெர்த்தில் ஃபர்ஸ்ட் அடி இந்தியா போட்டாங்க. செகண்ட் அடி அடிலைட்ல ஆஸ்திரேலியா செமையா அடிச்சாங்க. ஆனா இந்த மூணு மேட்ச், சாரி, இந்த ரெண்டு மேட்சுக்கு அப்புறம் ஒன் ஒன்னா at start of the series கண்டிப்பா இந்தியா அதுக்கு ஓகேவா தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா ட்ரெடிஷ்னலி பெர்த்தும் ஆஸ்திரேலியாவோட நல்லா சூட் ஆகும். டே நைட் டெஸ்ட்ல ஆஸ்திரேலியா பிஸ் தான் அவங்க ப்ரூவ் பண்ண மாதிரி. ஸோ இந்தியா கிட்ட நீங்க ஒன் ஒன் இருப்பீங்க கோயிங் டு பிரிஸ்பென், ஓகேவானா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே அந்த டீல் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அங்கதான் இருக்கு. ஆஸ்திரேலியா சூப்பராக ஃபைட் பேக் பண்ணாங்க பெர்த் ஹேமரிங்க்கு அப்புறம். இப்போ அடிலைட்ல உத வாங்கி இந்தியால ஃபைட் பேக் பண்ண முடியுமா, அதுதான் கேள்வி. அண்ட் பேட்ஸ்மேன் தான் இந்த கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த சீரீஸ்லயே நாலு இன்னிங்ல மூணு இன்னிங் பேட்டிங் ஃபெயிலு. நியூசிலாந்து சீரீஸ்ல ஆறு இன்னிங்ல அஞ்சு இன்னிங்ல பேட்டிங் ஃபெயில். ஸோ தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா பேட்டிங் தான் ஃபெயில் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. போலர்ஸ் காப்பாத்திட்டு இருக்காங்க. நியூசிலாண்டாவோட ஆகட்டும் ஆஸ்திரேலியாவோட ஆகட்டும் காப்பாத்திட்டு இருக்காங்க. போலர்ஸ் வந்து நீங்க கண்டினியூஸா ப்ரெஷர் போட்டீங்கன்னா அவங்களுக்கும் கஷ்டம். இப்போ நீங்க அடிலைட்ல பாத்தீங்கன்னா இந்தியா நூத்தி எண்பது தான் அடிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்கோரை வச்சுன்னு போலர்ஸுக்கு ரன்ஸே இல்லை போல் பண்றதுக்கு. ஸோ எல்லா பாலும் விக்கெட் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. நேச்சுரலி அது விழாது. இது test cricket, so school cricket கிடையாது தட் எல்லா ஓவர்லேயும் விக்கெட் விழுன்னு. ஸோ போலர்ஸுக்கு நீங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரன்ஸோட குஷன் கொடுக்கணும். ஸோ இந்தியாவோட லெவன் எப்படி இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு ரெண்டு சேஞ்ச் பண்ணுவாங்க. அஸ்வின் பதிலாக இதர் வாஷி ஆர் ஜடேஜா அண்ட் ஹர்ஷித் ராணாக்கு பதிலாக ஆகாஷ் தீப். அஸ்வின் பாவம் நல்லா தான் போட்டார். அந்த டெஸ்ட் பியூட்டிஃபுல்லாக போட்டார். Most second most economical after Bumrah. ஒரு கேட்ச் ஹெட் மிஸ் ஆச்சு செவன்டி சிக்ஸ்ல இருக்கும்போது. அஸ்வின் நல்லா இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சார் பேட்ல. ஸோ அஸ்வினை ஒன்றும் குறை சொல்ல முடியாது, நல்லா தான் பண்ணாரு. ஆனால் ரன்ஸ் இருக்கல டீம் கிட்ட. ஸோ அவர் என்ன செய்ய முடியும்? பத்தொன்பது ரன் எப்படி டிஃபெண்ட் பண்ண முடியும்? ஹர்ஷித் ராணாவோட சேஞ்ச் ஆப்வியஸ் தான். ஏன்னா வந்து அவர் செகண்ட் தேர்ட் ஸ்பெல்லாம் அந்த ஜிப் இல்லை, ஃபர்ஸ்ட் ஸ்பெல்ல இருக்கிற ஜிப். எனக்கு தெரிஞ்ச அடிலைட்லேயே ஆகாஷ் தீப் ஆடிருக்கணும். இந்த ப்ரிவியூல நான் சொன்னேன். ஏன்னா ஆகாஷ் தீப் அந்த மாதிரி ஸ்கிட்டி ஸ்விங் போலர், டெஃபினட்டா அண்டர் லைட்ஸ் நல்லா போட்டிருப்பாரு அந்த பிச்சில். கேபாவோட பிச் ஹர்ஷித் ராணாக்கு பெட்டரா சூட் ஆகும், இல்லை பிரசித் கிருஷ்ணாக்கு சூட் ஆகும். ஆனால் ஆகாஷ் தீப் தான் ஆடுவார். ஏன்னா ஹர்ஷித் ராணாலாம் தொடர்ந்து இந்த ரெண்டாவது மேட்ச் ஆட முடியாது. பட் ஆகாஷ் தீப் இந்தியா ஏ டூர் போலான்னு பிரசித் கிருஷ்ணா போயிருக்காரு இந்தியா ஏ டூர்ல. பட் ஆகாஷ் தீப் ஹோம்ஸ் டெஸ்ட்ல நல்லா தான் போட்டாரு. ஸோ மோஸ்ட்லி ஆகாஷ் தீப் தான் உள்ள வருவார். அண்ட் இன்னொரு பெரிய கேள்வி என்னன்னா, ரோஹித் சர்மா எங்க ஆடுவார்? லாஸ்ட் டைம் நம்பர் சிக்ஸ் ஆடினாரு, ஒரு டிஃபரன்ஸும் பண்ணல. கம்பைண்டா வந்து பத்து பால் ஆடினாருன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த டெஸ்ட் ஓப்பன் பண்ணுவாரா? ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் என்னன்னா, போய் கொஞ்சம் அதிரடியாக நாற்பது ஐம்பது அடிச்சு score seventy five for one அந்த மாதிரி எடுத்து போயிட்டாருன்னா ஒரு ஸ்டார்ட் கிடைக்குது. நான் எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா டூ ஹண்ட்ரட் ஃபார் ஃபோர்ல ரோஹித் சர்மா வந்து த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் எடுத்துட்டு போவாருன்னு. ஆனால் அவர் அவ்வளோ பால் ஆடுற மாதிரி தெரியல. அண்ட் அப் the ஆர்டர்னா ஸோ நியூ பால்ல நிறைய கேச்சிங் பொசிஷன்ஸ் இருக்கும். ஸோ கொஞ்சம் ரெண்டு மூணு பவுண்டரி வந்ததுன்னா மேபி ஒரு குவிக் ஃபார்ட்டி ஃபிஃப்டி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் தெரியல என்ன பண்ண போறார் ரோஹித் சர்மான்னு. ஏன்னா ஒரு மேட்சை கேஎல் ராகுல் ஓப்பன் பண்ண விட்டு திரும்ப அவரை புஷ் டவுன் பண்ணுவாங்களான்னு தெரியல. மறுபக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியால டிராவிஸ் ஹெட் ஒரு பேட்ஸ்மேன், அண்ட் அவங்க பேட்டிங்கும் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு. ஸோ இது பேசிக்கலி ரெண்டு weak batting lineups against two good bowling lineups. இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா ஹேசல்வுட் இல்லாமல் அடிலைட் ஜெயிச்சாங்க. Hazlewood fully fit, coming back for Gabba. So இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்க போகுது ஆஸ்திரேலியா போலிங். ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த டீம் எந்த டீம் இங்கே ஜெயிக்குதோ அவங்களுக்கு ரொம்ப நல்ல சான்ஸ் இருக்கு சீரீஸை ஜெயிக்கிறதுக்கு. ஆஸ்திரேலியா வந்து இங்க தோத்தா கூட அவங்களுக்கு அபிலிட்டி இருக்கு கம்பேக் பண்றதுக்கு. இந்தியா இங்க தோத்தான்னா எனக்கு தெரிஞ்ச சீரீஸ் முடிஞ்சு போச்சு, ஃபோர் ஒன் கூட ஆகலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப பிவட்டல் டெஸ்ட் இந்தியாவுக்கு மற்றும் ரோஹித் சர்மாவோட கரியருக்கு. ஏன்னா ரோஹித் சர்மா இந்த சீரீஸ் போச்சுன்னா, எஸ்பெஷலி ஒரு ஃபோர் ஒன் இதில் போச்சுன்னா அவர் வந்து டெஃபினட்டா கேப்டனா கண்டினியூ பண்ண மாட்டாரு. டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப pivotal test for the rest of the series. Rohit Sharma இங்க ரன் அடிச்சே ஆகணும். எப்படி ஆஸ்திரேலியாவுக்கு அது மஸ்ட் வின் டெஸ்ட் இருந்ததோ அதில் இல்லை, இது ரோஹித் சர்மா பர்சனலி ஒரு பெரிய பெரிய டெஸ்ட். ஏன்னா அவர் பேட்டிங் நல்லா பண்ணா அவர் கேப்டன்சியும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வரும். ஏன்னா கேப்டன்சியும் ரொம்ப புவரா பண்ணாரு அடிலைட்ல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன ஆக போகுதுன்னு. அட் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஆஸ்திரேலியாக்கு நான் எட்ஜ் கொடுப்பேன் பிரிஸ்பெனுக்கு. பொறுத்திருந்து பார்ப்பேன் என்ன ஆகுதுன்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க நோட்டிஃபிகேஷனுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சொல்லுங்க. Thank you. உங்க சப்போர்ட் ரொம்ப முக்கியம், ரொம்ப தேவை.